எல்லா wheezing இருக்கிறவங்களுக்கும் அது asthma ன்னு அர்த்தம் கிடையாது. மூச்சு வாங்குறது எல்லாமே asthma ன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் பாதிப்பு ஏற்படுத்தும். மூச்சு வாங்குறது எல்லாமே asthma, wheezing அப்படின்னு நினைச்சிட்டு நம்மளா கடையில போயிட்டு ஒரு இன்ஹேலரை வாங்கி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதனால உங்களுக்கு நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகம். ஸோ பெனிஃபிட்ஸை விட சைடு எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். வணக்கம், டாக்டர் கிருஷ்ணகுமார், நுரையீரல் மருத்துவர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா ஹாஸ்பிட்டல்ல இருந்துங்க. ஸோ பொதுவாக asthma, அலர்ஜி, wheezing இந்த மாதிரியான விஷயங்கள் நிறைய பேருக்கு தொந்தரவுகள் இருக்கு. அது சம்பந்தமான சந்தேகங்களும் நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்புகள். ஸோ எல்லா wheezing இருக்கிறவங்களுக்கும் அது asthma ன்னு அர்த்தம் கிடையாது. மூச்சு வாங்குறது எல்லாமே asthma ன்னு நம்ம சொல்ல முடியாது. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரியான விஷயங்கள் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ அதில் பெரும்பாலும் asthma சம்பந்தமான சந்தேகங்கள் ஒவ்வொருத்தருக்கு இருக்கிறது சம்பந்தமா சில விஷயங்கள் இப்போ உங்க கூட நாங்கள் பகிர்ந்துக்க போகிறோம். அண்ட் asthma, அலர்ஜி இது ரெண்டும் பொதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் ஒவ்வாமைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் அலர்ஜி. அந்த அலர்ஜியோட பாதிப்பு நமக்கு வந்து ஃபுட் அலர்ஜி, ஸ்கின் அலர்ஜி எல்லாம் சொல்கிறோம் இல்லைங்களா, அதே மாதிரி நுரையீரல் மூச்சுப்பாதை சம்பந்தமான அலர்ஜி வரலாம். அந்த மூச்சுப்பாதை சம்பந்தமான அலர்ஜி வர்றப்போ அதனுடைய பாதிப்பு மூச்சுப்பாதையினுடைய மேல் பகுதியில் வருது அப்படிங்கும்போது பெரும்பாலும் நமக்கு இருக்கக்கூடிய சிம்டம்ஸ் என்னென்ன வரலாம் அப்படின்னா, மூக்குல தண்ணியா வடியறது, தும்மல், மூக்கடைப்பு, கண்ணில் நீர் கோர்த்துக்கிறது, கண்ணு மூக்கை போட்டு தேய்ச்சிக்கிட்டே இருக்கிறது, பிக்கிறது அப்படிங்கிறது மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு மூச்சுப்பாதையோட கீழே பாதிக்கலாம். அப்படி பாதிக்கும் போது மூச்சுக்குழாய் சுருக்கம், நுரையீரல் பாதிப்பு அந்த மாதிரி வரும். அப்படி இருக்கிறவங்களுக்கு இருமல், இழப்பு, அதாவது wheezing, உள்ள விசில் சத்தம் மாதிரி கேட்குது, கொயங் கொயங் சத்தம் கேட்குது, கட்டு கட்டுன்னு சத்தம் கேட்குதுன்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் அதிகமாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து பெரும்பாலும் நமக்கு அந்த அலர்ஜி அண்ட் asthma symptoms உடைய மேனிஃபெஸ்டேஷன்ஸ் ஆர் நமக்கு எப்படி இருக்குங்கிறத நம்ம பார்க்கக்கூடியது. இது வந்து நமக்கு இந்த சிம்டம்ஸ், இந்த மூச்சு வாங்குறது asthma இல்லாம ஒரு சில கண்டிஷன்ஸ்லயும் வரலாம். ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து நுரையீரல் சம்பந்தப்பட்ட வியாதி சிஓபிடி மாதிரி வரலாம், ஒரு பிராங்கைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய இதுல வரலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ஹார்ட் ரிலேட்டடா இருக்கக்கூடிய கார்டியக் இஷ்யூஸ்னாலையும் இந்த மாதிரி wheezing, இந்த தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ மூச்சு வாங்குறது எல்லாமே asthma, wheezing அப்படின்னு நினைச்சிட்டு நம்மளா கடையில போயிட்டு ஒரு இன்ஹேலரை வாங்கி எடுத்துக்கிறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதனால உங்களுக்கு நன்மைகளை விட தீமைகள் தான் அதிகம். ஸோ பெனிஃபிட்ஸை விட சைடு எஃபெக்ட்ஸ் ஜாஸ்தியா இருக்கும். அது உங்களுக்கு கெடுதலாக முடிஞ்சிடக்கூடாது. அதுக்கான ப்ராப்பரான ஒரு டயக்னோசிஸ் வந்ததுக்கு அப்புறம் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது நல்லதுங்க.